Hello friends, welcome back. நம்மளுடைய அக்கௌண்ட்டில் மார்க்கெட் ஃபிக்ஸிங்க்கு முன்னாடியே தங்கம் வெள்ளி அதிகரிக்குமா குறையுமா என்ன ரேஞ்சில் இருக்கும் அப்படின்ற ப்ரெடிக்ஷன் இன்ஃபர்மேஷன் கொடுப்போம். அதன்படியே இன்று ஜனவரி 10 காலையில் 7:45 டைம் இப்போது. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தங்கம் வெள்ளி இரண்டுமே அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. நேற்றைக்கு ஜனவரி 9 தங்கம் விலை 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை காலையில் 50 ரூபாய் அதிகரித்து 12,800 என சந்தைப்படுத்தப்பட்டது. பட் செகண்ட் டைமும் ஒரு சில கடைகளில் மத்தியானத்துக்கு மேலே ரேட் சேஞ்ச் ஆச்சு. பட் ஒரு சில கடைகளில் சேஞ்ச் ஆகலை. சேஞ்ச் ஆகாத அனைத்து கடையிலுமே இன்றைக்கு அந்த செகண்ட் டைம் இன்க்ரீஸ் ஆன ரேட் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகிடும். ஸோ இன்றைக்கி நம்ம அந்த 12,800 கனெக்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அந்த 12,800ன்னு இருக்க மார்க்கெட் ரேட்லேருந்து ஒரு கிராமுக்கு 100 ரூபாய் முதல் 200 ரூபாய் வரை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அண்ட் வெள்ளியின் விலை நேற்றைக்கு 4 ரூபாய் அதிகரித்து 268 பர் கிராம் என சந்தைப்படுத்தப்பட்ட நிலையில் இன்றைக்கான வெள்ளியின் விலை ஒரு கிராமுக்கு ஒரு 7 ரூபாய் முதல் 13 ரூபாய் வரை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஸோ இன்றைக்கி தங்கம் வெள்ளி இரண்டுமே அதிகரிக்க தான் செய்யும். ஸோ தங்கம் வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஒரு கிலோவுக்கு 2,80,000 டச் ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அண்ட் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை 13,000 டச் பண்ணுறதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அண்ட் இன்றைக்கு மதியானத்துக்கு மேலே தங்கம் விலை மாறுவதற்கான வாய்ப்புகள் ஒரு 60% கிடையாது, பட் 40% சான்சஸ் இருக்குது. ஒருவேளை லோக்கல் டிமாண்ட் அண்ட் சப்ளை காரணத்தினால சேஞ்ச் ஆவதற்கான சான்சஸ் இருக்குது. அண்ட் நாளை ஜனவரி 11 தங்கம் விலையில் வெள்ளி விலையில் மாற்றம் இருக்காது. இன்றைக்கி என்ன ரேட்டு ஃபிக்ஸ் ஆகுதோ அதே சேம் ரேட்டு தான் இருக்கும். இதுக்கப்புறமேட்டுக்கு ஜனவரி 12 தங்கம் வெள்ளி அதிகரிக்குமா குறையுமா என்ன ரேஞ்சில் இருக்கும் அப்படின்ற ப்ரிடிக்ஷன் இன்ஃபர்மேஷன் அன்றைக்கி காலையில் மார்க்கெட் ஃபிக்ஸிங்க்கு முன்னாடி கொடுப்பேன். இதை போல் பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள மறக்காமல் என்னோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் நம்மளுடைய கோல்டு ரிலேட்டட் டாப்பிக்கில் நிறைய இன்ஃபர்மேஷன் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். சில்வர் டாப்பிக்கில் ஷேர் பண்ணியிருக்கேன். அண்ட் கோல்டு சிட் ஸ்கீம் நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி ரெடீம் பண்ணும்போதும் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான தகவல் குறித்து ஷேர் பண்ணியிருக்கேன். அண்ட் நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் லிங்க்கையும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் மக்களே. நன்றி.